வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ரொம்ப மனசவே உழுக்கிற ஒரு கதையை தாங்க சொல்ல போறேன். helmet போடாம போன பேரண்ட், புடிச்சு இழுத்த போலீஸ், தவறி விழுந்த குழந்தை அந்த ஸ்பாட்லயே அடி வாங்கி செத்துருச்சு. பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துற ஒரு செய்தியா தென்னிந்தியா முழுதும் கொந்தளிப்பா இருக்கு. கர்நாடக மாநிலத்துல மாண்டியா மாவட்டத்துலதான் ஒரு பேரண்ட் தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னா, அந்த குழந்தைய அந்த தெருவுல இருந்த நாய் கடிச்சிருச்சு. ஒரு மூன்றரை வயசு பெண் குழந்தை நாய் கடிச்சு பிடிச்சு, தெருநாய் தெருநாய் கடிச்சிருச்சேன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க பேரண்ட்ஸ். இந்த ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடும்போது helmet எல்லாம் ஞாபகம் கூட வராதுங்க. பிள்ளைக்கு எதுவும் வந்துடக்கூடாதே, இதுக்கு எப்படியாவது ஊசியை போட்டு காப்பாத்தணுமே அப்படின்ற மனநிலையில கிடைச்சதுல வண்டி எடுத்துட்டு ஓடி இருக்கிறாங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். அப்படி ஓடும்போது போலீஸ்காரங்க helmet இதுலன்னு பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே அவங்க அதை விலைக்கு சொல்றாங்க, ஐயா என் பிள்ளைக்கு நாய் கடிச்சு பிடிச்சி நான் உடனே போய் ஊசியை போடனா பிள்ளைய காப்பாற்ற முடியாதுங்கய்யா, நான் அதனாலதாங்க நான் அவசரத்துல helmet போடாம வந்துட்டேன் அப்படின்னு அவர் விரிக்கிறார், சொல்றார். சொன்ன பிறகு அவர் சரிப்பா போங்க அப்படின்னு உடனே இன்னொரு போலீஸ்காரர் அவசரமா ஓடி வந்து வண்டியை பிடிச்சி இழுக்கிறாரு. டக்குன்னு இவர் பிரேக் போட்டோடனே ஒய்ஃபு சரியிறாங்க. சரியும் போது சரியா வந்து ஒரு அரப்பாடி லாரி ஒண்ணு கிராஸ் ஆயிருது. அது டம்முன்னு அது மேல வந்து குழந்தையும் இவங்களும் மோதிடுறாங்க. ஏத்தல மோதிடுறாங்க. மோதும் போது குழந்தையோடைய பின்மண்டை அடிபட்டு போகுது. இந்த அம்மா கையை அப்படியே செதஞ்சு உடஞ்சிருது. அந்த குழந்தையோடைய அம்மாவுக்கு அப்படியே செதஞ்சு உடையுது. இந்த குழந்தை தலையில பலமா அடிபட்டோடனே அந்த குழந்தை ஸ்பாட்லயே அவுட் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த குழந்தைய பார்த்துட்டு அந்த அம்மா அப்பா கதறாங்க பாருங்களேன், கதறாங்க. அந்த கதறல கேட்டு சொந்தக்கார அத்தனை பேரும் ஓடி வந்து ரோட்டை மறிச்சு மிகப்பெரிய அங்க கலவரமா, மிகப்பெரிய அங்க ஒரு போராட்டமா அது மாறி இருக்கு. காவல்துறை கடமையை செய்யறதுல தப்பே இல்லை. helmet போடலையா, நீங்க ஒரு ஃபைன் போடுங்க, அவங்களுக்கு பில்லை கொடுங்க, கட்ட சொல்லுங்க, இது சரியான வழி. ஏதோ திருடனை பாஞ்சு பிடிக்கிற மாதிரி பல இடங்கள்ல காவலர்களாலேயே பல விபத்துக்கள் நடந்து பலரும் செத்து போயிருக்கிறாங்க. நீங்க நெட்ல போட்டு பார்த்தாலே வரிசையா வரும். இன்னொன்னு, காவல்துறைக்கு அதிகார வெறி மூளை பூரா ஏறி இருக்கும். இந்த அதிகார வெறியில எவனாவது ஏப்ப சாப்ப அப்புறாணிங்க உழைக்கிற மனுஷங்க வந்தாங்கன்னா அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படியே திமிர காட்டுறது. நானே நேரடியா அனுபவப்பட்டிருக்கேன். helmet போடாம போயிருக்கோம், அவசரமா ஒரு இடத்துக்கு நானே மனும் போறோம், helmet போடாம வெளியே வந்துட்டோம், அப்புறம் திரும்ப போய் திறந்து போடுறதுக்குள்ளையும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போறோம். மாட்டுறோம் சிக்னல்ல, கூப்பிடுறாங்க, எங்க கிட்ட ஏங்க இல்லைன்னு கேட்டு ஒரு ஃபைனை போட்டிருந்தா அது நியாயம் இருக்கும். அரைஞ்சிருவேன் ஒட்டச்சிருவேன் அப்படின்னு என்னை அந்த அம்மா சொல்லுது. நீ அற பாக்கலான்னு நான் நிக்கிறேன். பாலிமர் சேனல்காரன் அப்படியே அப்படி ரகரகமா கதை சொல்றான். நான் என்ன கேக்குறேன், அரைஞ்சிருவேன்னு என்னைய பார்த்து உன்னை கேட்க முடிஞ்சுன்னா உழைக்கிற பாட்டாளி மக்களை பார்த்து நீ என்ன கேட்ப, என்ன மாதிரி நீ ரியாக்ட் ரியாக்ட் பண்ணுவ அப்படின்றதா என்னுடைய கேள்வி. அப்ப கடுமையா சண்டை போட்டு நீ என்னை அற அப்படின்னு இந்த சங்கீத் சேனல் ஃபுல்லா வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஒரு வாரம் நியூஸ் போட்டானுங்க.
ஏண்டா இதைத்தானடா நானும் பேசினேன். போன வாரம் தமிழ்நாட்டிலேயே ஒருத்தர் அறைவேன்னு சொல்லி அந்த அம்மா சண்டைக்கு போய் அதை வந்து பயங்கரமாக போலீஸ்காரர்களை பார்த்தீர்களான்னு போடுறான். உனக்கு ஆள் மாத்தி ஆள் மாத்தி இவன் நியூஸ் போடுறதுக்கு இவனுக்கு இதா இருக்கும். ஆக காவல்துறை என்பது கடுமையாக மக்களுக்கு விரோதமான வேலைகளை ஈடுபடுறத சர்வசாதாரணம் பார்க்க முடியும். தன்னை அதிகாரத்தினுடைய உச்சபட்சத்துல இருக்கிறவங்கள கற்பனை பண்ணிக்குது இந்த காவல்துறை. இந்த ஊடகங்கள் அதுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கும். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. அவர் தன்னுடைய நிலைமைய சொல்றாரு. பிள்ளைக்கு ப நாய் கடிச்சு பிடிச்சு தூக்கிட்டு போய் ஊசி போட வந்தவங்க அந்த அவசரத்துல எடுக்கலையான்னு சொல்றாரு. நீ ஃபைனை கூட போடு, போட்டு கையில குடுத்துட்டு போ. ஏதோ திருடனை பாஞ்சு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி இந்த அந்த குழந்தை செத்தே போச்சு. நாய் கடிச்சு செத்துருமோன்னு தூக்கிட்டு வந்து வண்டியில போட்டு முடிச்சு விட்டாங்க. எனக்கு அந்த குழந்தை செத்து போச்சு. அந்த குழந்தைய பார்த்து அவங்க அப்பா அத்தா கதர்ன கதர் இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. மக்களை, சக மக்களை நியாயமா, நேர்மையா, இனிமையா, எளிமையா அணுகணும் காவல்துறை. ஆனா காவல்துறை நாம ஏதோ குற்றவாளிக மாதிரியும் அவங்க ஏதோ யோக்கியங்க மாதிரியும் அணுகிறத முதல்ல நிறுத்தணும். இதுக்கு இடையில தமிழ்நாட்டுல இருக்கிற பாஜகவும் இங்க நாம் தமிழர் கும்பலும் பாத்தீங்களா பாத்தீங்களா திராவிட மாடலை பார்த்தீர்களா இதா கதை கட்டி பரப்பிட்டு இருக்கான். இந்த செய்தி, இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்ததா ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா ஆக்சுவலா இது நடந்தது கர்நாடகத்துல. அப்ப இந்த மாதிரி சில்லறை அரசியலையும் இங்க இருக்கிற வலதுசாரி சங்கி கும்பல் செய்யற ஒரு அயோக்கியத்தனத்தை முதல்ல கைவிடணும். நீ அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு கேள்வி கேட்க, லட்சம் விஷயம் இருக்கு கேள்வி கேட்க, அதெல்லாம் விட்டுவிட்டு ஒண்ணும் இல்லாத வச்சுக்கிட்டு உருட்டுறது அப்படின்றது இவங்களுடைய அரசியலா இருக்கு. அப்புறம் ஃபேக்ட் செக்கர்ஸ் எல்லாம் வந்து அதை எடுத்து அந்தந்த நியூஸை ஃபுல்லா மொத்தமா எடுத்து வெளியிட்ட பிறகு வாயை மூடிட்டு இருக்கிறானுங்க. ஆக ஒரு மரணம் போலீசாரினுடைய அஜாக்கிரதையாலையும் திமிருத்தனத்தாலையும் நடந்திருக்கு. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அங்கை கர்நாடக அரசு இந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மக்கள்கிட்ட எப்படி நடக்கணும்னு சொல்லணும். மக்கள் ஒண்ணும் அடிமை கிடையாது, காவலர்கள் எப்படி வேணாலும் நடந்துட்டு போலான்றதுக்கு. அப்ப மக்கள் கிட்ட அவங்க எவ்வளவு நேர்மையா எவ்வளவு டிக்னிட்டியா நடக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். டிக்னிட்டி இல்லைன்னா சட்டையை தூக்கி போடுங்க. நீ மக்கள்கிட்ட மரியாதையை நடக்கலன்னா உனக்கு எதுக்கு சட்டை? தூக்கி அடிக்கணும். இது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டிலையும் நெஞ்சு தூக்குற போலீஸ்காரங்க நிறைய பேர் இருக்கானுங்க. எல்லாத்துக்கும் எச்சரிக்கையா சொல்றோம், மக்களை மக்களாக நடத்தணும், மக்களை டீசென்டா நேர்மையா நடத்தணும். அது இல்லாத போலீஸ சட்டையை உரிக்கிறதுல தப்பே கிடையாது. இந்த பரணத்துக்கு இந்த காவல்துறை என்ன சொல்ல போகுது? கர்நாடக காவல்துறை என்ன சொல்ல போகுது?